நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே அடுத்து வந்து வீச இருப்பது இன்று காதலர் தினத்துக்காக காதலை பற்றிய ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதி அனுப்பியவர் தாயத்திலிருந்து அன்பு அறிவிப்பாளர் ஆர்ஜே தயாளினி சிவநாதன், கவிஞர் கவிதாயினி தயாளினி சிவநாதன். காதல் என்ற தலையங்கத்தின் கீழ் அவர் அந்த கவிதையை எழுதி இங்கே அனுப்பி வைத்திருக்கின்றார். இதோ அந்த கவிதை காற்றிலே. நோக்கிய விழிகள் நுழைந்ததே அக்கத்தில், வாக்கிலே பிறந்த வண்ண காதல் மொழி, ஏக்கம் மிக கொண்டு எடுத்து சொல்லிவிட தூக்கம் மறந்து துளிந்து புத்துணர்வு. நோக்கிய விழிகள் நுழைந்ததே அக்கத்தில், வாக்கிலே பிறந்த வண்ண காதல் மொழி, ஏக்கம் மிக கொண்டு எடுத்து சொல்லிவிட தூக்கம் மறந்து துளிந்தது புத்துணர்வு. மனதிலே இன்ப நீரோடை மான்விழி மீன்களாக தினமெனை தாளாட்ட தீரா காதல் என்னுள் வனமான என்னுள்ளம் வதனம் கண்டு செழித்ததே. அனலான மூச்சுமிங்கே அருகிலென்ன அழைத்ததே. மனதிலே இன்ப நீரோடை மான்விழி மீன் மீன்களாக தினமென்னை தாளாட்ட தீரா காதல் என்னுள் வனமான என்னுள்ளம் வதனம் கண்டு செழித்ததே. அனலான மூச்சுமிங்கே அருகில் என்னை அழைத்ததே. புன்னகை மொழியானது புதிதான கவியானது என்னையே மயக்கிடும் எழில் மென வசமானது. சின்ன விழி சிமிட்டலிலே செப்பிடும் மௌன மொழி கன்னம் தொட்டு காணமும் பாடுகிறது. புன்னகை மொழியானது புதிதானது கவியானது என்னையே மயக்கிடும் எழில் என்னும் வசமானது. சின்ன விழி சிமிட்டலிலே செப்பிடும் மௌன மொழி கன்னம் தொட்டு காணம் பாடுகிறது. காற்றில் வரும் காணமாக காதிலே உன் குரலும் நேற்று வரை கேட்டதில்லை. நெருக்கமின்றி கண்டேனே ஏற்றுக்கொள்ள வந்தேனே எனக்கான புதுமலரை ஊற்றமான இன்ப ரசம் உள்ளத்தை நனைத்ததை நனைத்ததுவே. காற்றில் வரும் காணமாக காதிலேயே உன் குரலும் நேற்று வரை கேட்டதில்லை. நெருக்கமின்றி கண்டேனே, ஏற்றுக்கொள்ள வந்தேனே, எனக்கான புது மலரை ஊற்றான இன்ப ரோஷம் உள்ளத்தை நனைத்ததுவே. அற்புதம். கவிஞர் ஆர்ஜே தயாளினி சிவா சிவநாதன், அன்பு சகோதரி, அறிவிப்பாளர், கவிஞர் கவிதாயினி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அற்புதமான கவிதையை அனுப்பி வைத்திருக்கிறீர்கள், ரொம்பவுமே நன்றி. மீண்டும் மீண்டும் உங்கள் கவிதைகளை எதிர்பார்க்கின்றோம். மீண்டும் சந்திப்போம். அன்பு உள்ளங்களே, உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். மீண்டும் சந்திப்போம். இது ஆர்ஜிஆர் மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe.
நோக்கிய விழிகள் நுழைந்ததே அகத்தில் வாக்கில பிறந்த வண்ணக்காதல் மொழி ஏக்கம் மிக கொண்டு எடுத்து சொல்லிவிட தூக்கம் மறந்து துளிர்த்தது புத்துணர்வு. நோக்கிய விழிகள் நுழைந்ததே அகத்தில் வாக்கில பிறந்த வண்ணக்காதல் மொழி ஏக்கம் மிக கொண்டு எடுத்து சொல்லிவிட தூக்கம் மறந்து துளிர்த்தது புத்துணர்வு. மனதிலே இன்ப நீரோடை மான்விழி மீன்களாக தினமெனை தலாட்ட திராக்காதல் என்னுள் வனமான என்னுள்ளம் வதனம் கண்டு செழித்ததே. அனலான மூச்சும் இங்கே அருகில் என்னை அழைத்ததே. நோக்கிய விழிகள் நுழைந்ததே அகத்தில் வாக்கில பிறந்த வண்ணக்காதல் மொழி ஏக்கம் மிக கொண்டு எடுத்து சொல்லிவிட தூக்கம் மறந்து துளித்தது புத்துணர்வு. புன்னகை மொழியானது புதிதான கவியானது என்னையே மயக்கிடும் எழிலும் இன்வசமானது. சின்ன வீடு சிமிடலிலே செப்பிடும் மௌன மொழி கன்னம் தொட்டு கானம் பாடுகிறதே. நோக்கிய விழிகள் நுழைந்ததே அகத்தில் வாக்கில பிறந்த வண்ணக்காதல் மொழி ஏக்கம் மிக கொண்டு எடுத்து சொல்லிவிட தூக்கம் மறந்து துளித்தது புத்துணர்வு.
புன்னகை மொழியானது புதிதான கவியானது, என்னையே மயக்கிடும் எழிலும் என் வசமானது. சின்ன விழிச்சி மிட்டலிலே செப்பிடும் மௌன மொழி, கன்னம் தொட்டுக்கு கானம் பாடுகிறதே. நோக்கிய விழிகள் நுழைந்ததே அகத்தில், வாக்கில பிறந்த வண்ணக்காதல் மொழி, ஏக்கம் மிக கொண்டு எடுத்து சொல்லிவிட தூக்கம் மறந்து துளித்தது புத்துணர்வு. காற்றில் வரும் கானமாக காதிலே உன் குரலும் நேற்று வரை கேட்டதில்லை, நெருக்கமின்று கண்டேனே ஏற்றுக்கொள்ள வந்தேனே. எனக்கான புது மலரை ஊற்றான இன்பரசம் உள்ளத்தை நனைத்ததுவே. நோக்கிய விழிகள் நுழைந்ததே அகத்தில், வாக்கிலே பிறந்த வண்ணக்காதல் மொழி, ஏக்கம் மிக கொண்டு எடுத்து சொல்லிவிட தூக்கம் மறந்து துளித்தது புத்துணர்வு.